Welcome to Thanvika samayal. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி tamil puthandu கொண்டாடணும்னு பார்க்கலாம் வாங்க. காலையிலே எழுந்திரிச்சி டிஃபன் பண்ணிட்டேன். இட்லியும் சட்னியும் செஞ்சு கொடுத்துட்டு அடுத்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ரொம்ப பரபரப்பாக சமைச்சிட்டு இருந்ததுனால எல்லா வீடியோவும் என்னால் கேப்சர் பண்ண முடியலை. மாங்காய் பச்சடி எப்பொழுதும் செஞ்சிடுவேன். நாட்டு சர்க்கரை போட்டு இல்லை வெல்லம் போட்டு செஞ்சு வச்சுடுவேன். அது கண்டிப்பாக உண்டு. எல்லா புத்தாண்டுக்குமே நான் செஞ்சிடுறது. சாப்பாடு செஞ்சுட்டேன். அடுத்தது உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு கட் பண்ணி ஃப்ரை பண்ணியிருந்தேன். வாழைக்காவை நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நல்லா முறுவலாக வறுத்துடணும். அதை அப்படி செஞ்சால் தான் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி செஞ்சுட்டேன். அடுத்து கூட்டுக்காக புடலங்காய் கூட்டு ஒன்று பண்ணியிருந்தேன். பச்சடி வந்து ஆனியன் பச்சடி செஞ்சுருந்தேன், மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தேன். அப்பளம் பொரித்து வச்சாச்சு. பாயசத்தோட அப்பளமும் பாயசமும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டிலலாம் அந்த மாதிரி தான் சாப்பிட்டு பழக்கம். எங்கள் ஊரில் எல்லாருமே அப்படி தான் சாப்பிடுவாங்க. சில பேர் வடை பாயசம் சாப்பிடுவாங்க. நாங்கள் அப்பளம் பாயசம் தான் சாப்பிடுவோம். மாங்காய், முருங்கைக்காய், கேரட்டு, அவரைக்காய் எல்லாமே போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பார் ஊற்றிட்டு அடுத்து பழமெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க என் ஹஸ்பண்டு. மாங்காய் பச்சடி செஞ்சுருந்தேன், அதை கொண்டு வந்து வச்சுருந்தேன். எல்லாமே ரெடியாக இருந்தது. எல்லாமே செஞ்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாயசம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். சேமியாவும் சவ்வரிசியும் போட்டு பாயசம் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக சாமி கும்பிட ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க அப்பா. ரெண்டு பேரும் ஒரு பக்கம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை அவங்க ரெண்டு பேரையும். பாப்பா ஒரு பக்கம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பூ எடுத்து கீழே போடுறது மேலே போடுறதுன்னு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாரியெல்லாம் கட்டிட்டு சாமி கும்பிடணுன்னு தான் இருந்தேன். வேலை செஞ்ச டயர்டில் சாரியெல்லாம் கட்ட முடியல. இதுக்கே ரொம்ப டயர்டாயிடுச்சு எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. அது இடையில இடையில குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். அதனால் பரவாயில்லன்ட்டு அப்படியே சாமி கும்பிட்டாச்சு. அவங்க எல்லாருமே சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படியெல்லாம் tamil puthandu கொண்டாடினீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.